ஹலோ குட்டீஸ், பாட்டி இந்த வாரம் உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். கதையின் தலைப்பு என்ன தெரியுமா? பொய் கெடுதலை உண்டாக்கும். ஒரு நாள் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு சந்தேகம் வந்துருச்சு, நம்ம ரெண்டு பேர்ல யார் பெரிய ஆள் அப்படின்ட்டு. சரி, நம்ம ரெண்டு பேரும் சிவபெருமான்கிட்ட போய் கேட்டுட்டு வருவோம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே கிளம்பி சிவபெருமான்கிட்ட போனாங்களாம். இப்போ சிவபெருமான் பார்த்துக்கிட்டு இருந்தாராம், ரெண்டு பேரும் வர்றாங்க வரட்டும் அப்படின்ட்டு. வந்தோன்னா விஷ்ணுவும் பிரம்மாவும் கேட்டாங்களாம், சிவபெருமானே, நாங்கள் இங்கே ரெண்டு பேரில் யார் பெரிய ஆளுன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதை நீங்கள் தீர்த்து வைக்கணும். நான் பெரிய ஆளா பிரம்மா பெரிய ஆளா அப்படின்ட்டு விஷ்ணு கேட்டாராம். அப்போ சிவபெருமான் சொன்னாராம், ஒரு போட்டி எப்படின்னா, என்னோட தலையையும் காலையும் யார் பார்த்துட்டு வரீங்களோ, ரெண்டு பேர்ல யார் முதல்ல பார்த்துட்டு வரீங்களோ அவங்க தான் பெரிய ஆளு அப்படின்னு சிவன் சொன்னாராம். அப்போ சரின்ட்டு, சரி நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்புனாங்களாம். சிவபெருமான் முன்னால இருந்து கிளம்பி போனவங்க விஷ்ணு என்ன செஞ்சாராம், வராக அவதாரம். வராக அவதாரம்னா பிக், பன்றி, பன்றி அவதாரம் எடுத்து பூமியை குடஞ்சிக்கிட்டு குடஞ்சிக்கிட்டு குடஞ்சிக்கிட்டே போறாராம் பாதாளத்துக்கு. அவர் போய்கிட்டே இருக்காராம், மண்ணை தோண்டி தோண்டி தோண்டி. இந்த பிரம்மா என்ன செஞ்சாராம், அன்னப்பறவை உருவம் எடுத்து மேல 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 பறந்து பறந்து போறாராம். அப்படியே பறந்து பறந்து அவர் போய்கிட்டே இருக்கையில மேல இருந்து ஒரு தாளம்பூ வந்துதான் கீழே. அப்ப இந்த தாளம்பூவம் பார்த்தோம்னா சிவன் மேலதானே இருப்பார், அவர் முடி மேலதானே இருக்கு தலை, அங்கே இருந்து தான் இந்த தாளம்பூ வருது. நம்ம இதை கொண்டு போயிட்டு தாளம்பூ கேட்போம், நீ எங்க இருந்து வரணும். தாளம்பூக்கு கொஞ்சம் தற்பெருமை, அது என்ன செஞ்சு தான் ஒரு பெரிய இடத்துல இருந்து வரேன்னு சொல்லிக்கணும்னு பெருமைப்பட்டுக்கணும்னு நான் சிவன் தலையில இருந்து தான் வாரேன்னு சொல்லிருச்சு. இவரும் பார்த்தாரு, சிவபெருமான் தலை மேலே தானே இருக்கு, அங்க இருந்து தான் வருது போல இருக்குன்ட்டு இதை கொண்டு போய் நம்ம சிவன்கிட்ட கொடுத்து நம்ம தான் முதல்ல தலையை கண்டுபிடிச்சோன்னு சொல்லிடுவோன்ட்டு அவர் தாளம்பூ எடுத்துட்டு கீழே வாராரு. விஷ்ணு என்ன செஞ்சாரு, பூமியை குடஞ்சி குடஞ்சி குடஞ்சிக்கிட்டே போனவர் ரொம்ப டயர்டாகி, இதுக்கு மேல நம்மளால முடியாது, இதுக்கு கீழே போகவும் முடியாது, சரி நம்ம போய் தோல்வியை ஒத்துக்குருவோம் அப்படின்னு சிவனை தேடி வாராராம். சிவபெருமான்கிட்ட வந்து சொன்னாராம், கடவுளே என்னால் முடியலை சாமி, நான் ரொம்ப டயர்டாக போனேன், தோண்டி தோண்டி தோண்டிக்கிட்டே போனேன், உங்கள் பாதமே கண்டுபிடிக்க முடியலை, நான் என் தப்பை உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். பிரம்மா அங்கேருந்து வந்து தாளம்பூ கையில் கொடுத்து காமிச்சு, இந்த பாருங்க நான் உங்கள் தலையிலேருந்து எடுத்துட்டு வந்தேன்னு. சிவபெருமான் பார்த்தாராம், பொய்யா நீ சொல்கிறேன்ட்டு, ஏன் தலையை நீங்கள் எப்படி பார்க்க முடியும், என்ன அடி முடியும் காண முடியாத அளவுக்கு நான் அந்த என்ன விஸ்வரூபம் எடுக்கிற ஆளு, நீங்க எப்படி என் தலையை பார்த்துருக்க முடியும், பிரம்மா நீ பொய் சொல்ற விஷ்ணு உண்மையை ஒத்துக்கிட்டார். அவர் தேடி தேடி போயிட்டு என் அடியை காண முடியலை, நீ வந்து பொய் சொல்ற, என் தலைய முடிய நீ கண்டிருக்கவே முடியாது, நீ பொய் சொல்ற. அவன் கூட சேர்ந்து இந்த தாளம்பூவும் பொய் சொல்லுது. தாளம்பூ இனிமே என் பூஜையிலே வரக்கூடாது, தாளம்பூவுக்கு இனிமே பூஜையில வைக்கிற இது கிடையாது. நீ பொய் சொன்னதுனால உனக்கு இனிமே எங்கேயுமே கோயில் கிடையாது, யாருமே உன்னை கோயில் வச்சு கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்பதான் பிரம்மாவுக்கு தெரிஞ்சான், ஐயையோ பொய்ய சொல்லி நம்ம மாட்டிக்கிட்டோமே, என்னடா பண்றதுன்ட்டு ஒன்றும் சொல்ல வழி இல்லை. சிவன் ஒத்துக்கிட்டார், இந்த விஷ்ணு ஒத்துக்கிட்டார். விஷ்ணு என்ன சொன்னாரு, என்னால் கண்டுபிடிக்க முடியலைன்னு அவர் உண்மையை ஒத்துக்கிட்டார். அதனால இன்னைக்கு விஷ்ணுவுக்கு எல்லா இடத்துலையும் கோயில் இருக்கு. பிரம்மாவுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கோயில் வச்சிருக்காங்களாம், அது எங்கன்னு தெரியலை. நம்ம வந்து எந்த காரணம் கொண்டும் பொய் சொல்லக்கூடாது. பொய் சொல்றதுனால நமக்கு கெடுதல் தான் வரும். பொய் சொல்லி எந்த தீராத கட்டணம் என்ன சங்கடம்னாலும் கூடுமான வரைக்கும் பொய் சொன்னோம்னா நம்ம வாழ்க்கையில நிம்மதியும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. இதனால நம்ம பொய் சொல்லாம உண்மையை சொல்லி எதையும் சமாளிக்க பார்க்கணும். கதை நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வாரம் இன்னொரு கதையோட பார்ப்போம்.